Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிஎஃப் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி கவர்மெண்ட்டில் ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில், அதாவது அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் நம்ம எடுத்துக்குவோம். அதாவது Ministry of Women and Child Development அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் இயங்கக்கூடிய சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களோட பிஎஃப், அதாவது government P F, government provident fund, அந்த கணக்கில் உங்களோட பணம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ஒரு சத்துணவு ஊழியராக இருக்கீங்க, சத்துணவில் டீச்சராக இருக்கீங்க அல்லது ஊழியராக இருக்கீங்க, அதே மாதிரி அங்கன்வாடியில் நீங்கள் ஒரு ஒர்க்கராக இருக்கீங்க அல்லது ஹெல்ப்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிஎஃப் கணக்கில், ஜிபிஎஃப் கணக்கில் எவ்வளோ அமௌண்ட் வந்து கவர்மெண்ட்லேருந்து செலுத்தியிருக்காங்க, ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட நாமினி, அதாவது உங்களுக்கு அப்புறம் அந்த பணத்தை யார் எடுக்க முடியும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுத்துறை நிறுவனம், அதாவது அதுக்கும் கீழே இயங்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ministry of Women and Child Development. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தொடங்கினாங்க. bsy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தின் மூலம் தான் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது bsy அப்படின்னா பள்ளிக சம்ரிதி யோஜனா. இந்த திட்டத்தின் கீழே தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடி, சத்துணவு இது எல்லாமே வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா icds அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு கீழே தான் awh, அதாவது anganwadi worker மற்றும் anganwadi helper awh, அது போக சத்துணவு அமைப்பாளர் மற்றும் சத்துணவு உதவியாளர், இவங்களோட சம்பளத்திலிருந்து பிடிக்கக்கூடிய ஒரு வகையான அமௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த அமௌண்ட்டை தான் நம்ம எப்படி இன்னைக்கு பார்க்கறது ஆன்லைன் மூலமாக அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் நிறைய பேருக்கு பல்வேறு டவுட்லாம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து பிஎஃப் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் ஃபேமிலியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடியில் இருக்காங்க, சத்துணவுல இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒர்க்கராக இருக்காங்க, ஹெல்ப்பராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் ஜிபிஎஃப் அப்படின்னு சொல்லி பிடிப்பாங்க. நார்மலாக தனியாரில் ஒர்க் பண்ணாங்கன்னா பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படிம்பாங்க, கவர்மெண்ட்டில் பிடிக்குங்காட்டி கவர்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ தான் மாதம் மாதம் சம்பளம் வாங்கினாலுமே கண்டிப்பாக ஒரு சேமிப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஈடு இணை இல்லாதது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பணம் எவ்வளோ இருக்குது, ஸோ நாமினி யாரை போட்டிருக்காங்க, ஆதார் வந்து நம்ம லிங்க் பண்ணியிருக்கா இல்லையா. ஸோ கம்பல்சரி இப்போ ஆதார் எல்லாத்துக்குமே மேண்டேட்ரி ஆயிடுச்சு. ஆதார் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு அமௌண்ட்டுனாலுமே டிரான்சாக்ஷன் பண்ண முடியும், அதாவது எடுக்கிறது போடுறது எல்லாமே. ஸோ கம்பல்சரி நீங்கள் ஒரு அங்கன்வாடி அல்லது சத்துணவு ஒர்க்கராக இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்கள் ஜிபிஎஃப் அக்கௌண்ட்டில் ஆதார் அப்படிங்கிறது கம்பல்சரி இணைஞ்சிருக்கணும். ஸோ அதை எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆதார் இணைஞ்சிருக்கா இல்லையா, நாமினி யார் இருக்கா, உங்களோட பணம் எவ்வளோ இருக்குது, ஜிபிஎஃப் பணம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணாலும் சரி அல்லது பிசி லேப்டாப்பில் யூஸ் பண்ணாலும் சரி, நான் ஒரு லிங்க் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் அதை நீங்கள் அப்படியே என்டர் பண்ணிடுங்க. W W W dot C P S dot T N dot G O V dot in slash N M P slash public slash அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க.
அது ஓகே கொடுத்துமே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வந்துடும். இதோட டைரக்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு நீங்களும் செக் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்ததுமே welcome to online GPF அப்படின்னு இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்டோட வெப்சைட் தான். ஸோ இதில் ஜிபிஎஃப் நம்பர் நமக்கு இருக்கணும். ஜிபிஎஃப் நம்பர் அப்படின்னா government provident fund number. So நீங்கள் ஒரு அங்கன்வாடி ஒர்க்கரோ அல்லது சத்துணவு ஒர்க்கரோ யாருனாலும் ஓகே தான். ஸோ உங்களுக்கு வந்து பே ஸ்லிப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த treasury பிளாக்ல வந்து கேட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாலே போதும். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஃப் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு அங்கன்வாடி டீச்சராக இருக்கீங்க அல்லது சத்துணவு டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா, அமைப்பாளராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு இலக்க நம்பர் கொடுப்பாங்க. One two three four five six seven அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு இலக்கம் தான் இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு ஹெல்ப்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து இலக்கம் இருக்கும். One two three four five six seven eight nine அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஜீரோ இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஹெல்ப்பர் அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து இலக்க நம்பர் இருக்கும். அதே மாதிரி டீச்சர் அமைப்பாளர் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழு இலக்க நம்பர் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் கொடுக்கணும். அதாவது உங்கள் டிசி அல்லது மார்க் ஷீட்டு வேறு என்ன ப்ரூஃப் நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த மாதிரி நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஃப் நம்பரே, அதாவது ஜிபிஎஃப் நம்பரே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே மேலே பாருங்கள் சப்ஸ்கிரைபர் லாகின், அதுக்கு மேலே search for your G P F number or subscriber அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த பேஜில் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் உங்களோட ஜிபிஎஃப் நம்பரை. ஸோ இந்த பேஜோட சர்வர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஸ்லோவாக இருக்குது. ஸோ கண்டுபிடிக்கவும் முடியல. ஓகேங்களா? பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் ஒர்க் ஆச்சு அப்படின்னா ஓகே, சந்தோஷம் தான். இதில் பார்த்தீங்கன்னா treasury, அதாவது உங்களோட treasury செலக்ட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நான் சேலம் அப்படின்னா சேலமோட பேர் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அதாவது treasury அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப் treasury, உங்களோட பிளாக், அதாவது உங்களுக்கு சேலம்ல நீங்கள் எந்த பிளாக்ல வரீங்களோ, அதாவது அங்கன்வாடி ஒர்க்கர்ஸோ அல்லது சத்துணவோ நீங்கள் எந்த பிளாக்ல வரீங்களோ அந்த பிளாக் treasury, சப் treasury அப்படின்னு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ddo. ddo அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிராவிங் அண்டு டிஸ்பர்சிங் ஆஃபீஸர். அதாவது இதில் மூணு வகை இருக்குது. Non cheque drawing, cheque drawing, merged drawing. So இந்த மாதிரி மூணு டைப் பிரிச்சிருப்பாங்க. அதாவது நான் செக் டிராயிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பில் பாஸ் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் செக் டிராயிங் அப்படின்னா செக் வந்து பாஸ் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் மெர்ஜிட் டிராயிங் அப்படின்னா அவங்க வந்து அந்த சேலரியை பில்லாவோ அல்லது செக்காவோ ஸோ எந்த மோடில் வேணாலும் அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதான் வந்து ddo. அந்த ddo கோடும் இருக்குது. நீங்கள் வந்து ddo சேலம் அப்படின்னா சேலத்துக்கு கீழே ஏதாவது ஓமலூர் வருது அப்படின்னா அந்த ஓமலூர், அந்த ஓமலூருக்கான ddo நம்பர் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துங்க. அடுத்து டிபார்ட்மெண்ட், என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா icds. அதில் டெசிக்னேஷன் என்ன அப்படின்னா aww, awh இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை செலக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிளாக்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் உங்கள் நேம், உங்கள் நேம் வச்சு சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஜிபிஎஃப் நம்பர் இருக்கும், கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஸோ இது மேக்ஸிமம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. பட் ஒர்க் ஆச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்களும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இது மேக்ஸிமம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ நீங்கள் உங்களோட பே ஸ்லிப்பை உங்களோட treasury யில் வாங்கியே நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஸோ அதில் ஜிபிஎஃப் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ரெண்டு வகையான டீட்டெயில்ஸ் செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சத்துணவு அமைப்பாளர் அல்லது உதவியாளர் அவங்களோட ஜிபிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். செகண்ட் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கர் அல்லது உதவியாளர், அதாவது அவங்களது ஜிபிஎஃப்ல எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஜிபிஎஃப் நம்பர் நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே சொல்லியாச்சு. உங்களோட பே ஸ்லிப்லேயே கம்பல்சரி இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பே ஸ்லிப் வாங்கி அந்த நம்பர் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ ஜிபிஎஃப் நம்பர் கொடுத்துட்டு அடுத்து date of birth. Date of birth எப்படி கொடுக்கணும் அப்படின்னா zero one slash zero one slash one nine nine zero இந்த மாதிரி தான் கொடுக்கணும். அதாவது ஸ்லாஷும் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ரெண்டாம் தேதி பிறந்திருக்காங்க அப்படின்னா ரெண்டு மட்டும் கொடுக்கக்கூடாது, ஜீரோ டூ அப்படின்னு கொடுக்கணும். எட்டாம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா ஜீரோ எயிட் அப்படின்னு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்து அதையே என்டர் பண்ணிடுறேன். இப்போ எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்டேன். ஸோ இப்போ லாகின் அப்படின்னு இருக்குது, நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்துமே kindly register your Aadhaar number அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஓகே கொடுங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த பிஎஃப்ல ஜிபிஎஃப்ல யாருமே ஆதார் நம்பர் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணல. ஆதார் நம்பர் அப்டேட் பண்ணியிருந்தா தான் கடைசியில் நீங்கள் வந்து ஜாப் விட்டு ரிலீவ் ஆனது வந்து அதை எடுக்க முடியும். ஸோ கம்பல்சரி நீங்கள் ஆதார் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பாருங்கள், மேலே அவங்களோட நேம் இருக்கும், சப்ஸ்கிரைபர் நேமு, அடுத்து ஜிபிஎஃப் நம்பரு, என்ன டெசிக்னேஷன் இருக்கும். அடுத்தது ஆதார் நம்பர் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களோட ஆதார் நம்பர் அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அலாட்மெண்ட் லெட்டரு, மிஸ்ஸிங் கிரெடிட்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இதில் தேர்ட் ஒன்றா இருக்கும் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்னு, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ அவங்க ஜாயின் பண்ணாங்களோ ஸோ அதிலிருந்து வந்து அவங்களுக்கு பிஎஃப் வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே ஜாயின் பண்ணியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜிபிஎஃப் அப்படிங்கிறதே போட்டிருக்காங்க. அதாவது இந்த அங்கன்வாடியாக இருக்கட்டும், சத்துணவாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசி ஒரு பத்து வருஷமாக தான் அவங்களுக்கு வந்து இந்த ஜிபிஎஃப் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு அந்த இயர் கொடுக்குறேன். சப்மிட் அப்படின்னு இருக்கு, நான் சப்மிட் கொடுத்துறேன். சப்மிட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. அரசு தகவல் தொகுப்பு விவர மையம் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கு. சிறப்பு பொது வருங்கால வைப்பு நிதி சத்துணவு அப்படின்னு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் சத்துணவு தான் பார்க்க போகிறோம். அதில் அவங்களோட பெயர், அதுக்கப்புறம் அவங்களோட ஜிபிஎஃப் நம்பர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி, அவங்களோட treasury, எந்த treasury அது, இவங்க வந்து எப்போ ஜாயின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எந்த ddo அது இருக்கும். அதுக்கப்புறம் வட்டி விகிதம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது லாஸ்ட் அப்டேட் எப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வரைக்கும் அமௌண்ட் வந்து செலுத்தியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. ஓகேங்களா? ஸோ இது ஒவ்வொரு வருஷமாக தான் அப்படியே ஃபுல்லாகவே வந்து நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்க முடியுது. ஸோ இதில் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா மாத சந்தா அப்படின்னு சொல்லிட்டு அறுநூறுபா போட்டிருக்காங்க. இவங்க வந்து ஹெல்ப்பர். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு பேசிக் சேலரி அப்படிங்கிறதே கம்மியாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மேலேயே இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து டோட்டலாகவே இருக்கும். ஸோ டோட்டலாக இருப்பு தொகை எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பார்க்க முடியும். இது வந்து டோட்டலாக இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ டோட்டலாக இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் இவ்வளோ இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு கணிசமான ஒரு அமௌண்ட் தான் பிடிக்கிறாங்க, அதனால இவ்வளோ தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் இந்த மெயின் பேஜுக்கு வந்துடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு வருஷம் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டு அப்படின்னு இருக்குது. அதை கொடுத்து சப்மிட் கொடுக்குறேன். ஸோ அதை கொடுத்து சப்மிட் கொடுத்துமே ஸோ இதில் சேம் டீட்டெயில்ஸில் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த நூறுரூவா இரநூறுவா அந்த மாதிரி சேர்த்து தான் பிடிப்பாங்களே தவிர அதிகபட்சமாக அவங்களுக்கு ஒர்க்கர்ஸ், அதாவது ஹெல்ப்பர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐநூறு அறநூறு அந்த ரேஞ்ச் தான் பிடிப்பாங்க. ஸோ அதே அவங்க வந்து ஒர்க்கர்ஸாக இருக்காங்க, ஸோ அதாவது டீச்சராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிகமாக பிடிப்பாங்க. ட்ராப் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துக்கு உண்டானது எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, டோட்டலாக இருபத்தி ஐயாயிரத்தி எட்டு ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் உங்கள் pf account, GPF அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டேட்டா. ஸோ இன்னும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இன்னும் கவர்மெண்ட்லேருந்து அப்டேட் பண்ணலை. பண்ணாங்கன்னா நான் அதுக்கு ஒரு வீடியோ கம்பல்சரி மேக் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சத்துணவு உதவியாளர், அதாவது சத்துணவுல இருக்கக்கூடிய ஹெல்ப்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தாச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதை வந்து சேவ் பண்ணுறது அப்படின்னா இங்கே வந்து ஒரு டவுன்லோட் குறி இருக்கும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் மொபைல் மூலமாக கூட பார்த்துக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கர், அதாவது டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஜிபிஎஃப் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஜிபிஎஃப் நம்பர் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து ஏழு இலக்க நம்பர் தான் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது டீச்சராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏழு இலக்க நம்பர், அதே ஹெல்ப்பராக இருந்தாங்கன்னா பத்து இலக்க நம்பர். ஓகேங்களா? அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா அப்போ தான் அதை வந்து கேட்டு வாங்க முடியும். ஸோ இப்போ நான் இவங்களோட ஜிபிஎஃப் நம்பரை என்டர் பண்ணிடுறேன். அதே மாதிரி date of birth, date slash month slash year இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் அதை வந்து இங்கே டிஸ்பிளேயில் காட்டுறேன், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கங்க. கொடுத்துட்டேன். லாகின் அப்படின்னு இருக்குது, லாகின் கொடுக்குறேன். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கைண்ட்லி ரிஜிஸ்டர் your ஆதார்னு இருக்கும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து இவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. Welcome to online G P F, அவங்களோட பேர், அதுக்கப்புறம் ஜிபிஎஃப் நம்பரு, டெசிக்னேஷன், என்ன டெசிக்னேஷனில் என்ன ஒரு கேட்டரில் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா update Aadhaar, update mobile number, அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு, அலாட்மெண்ட் லெட்டர் அப்படின்னு இருக்கும். இதில் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுக்குறேன். ஸோ இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் இருக்கும். சந்தாதாரன் பெயர், அதுக்கப்புறம் அவங்களோட ஜிபிஎஃப் நம்பரு, அவங்களுக்கான வட்டி விகிதம், இது எல்லாமே இருக்குது. பிறந்த தேதி, பணியேற்பு நாள், அவங்களுக்கு இவங்களுக்கு மாத சந்தா மட்டும் கொஞ்சம் அதிகமாக படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துங்க, ஏன்னா இவங்க வந்து ஒரு டீச்சர் கேடரில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்துமே இவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு இது வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஜை நம்ம ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மேலே ஒரு டவுன்லோட் சிம்பிள் இருக்குது, நீங்கள் அதை கொடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் மெயின் பேஜுக்கு வந்துடுறேன். அந்த இதில் அலாட்மெண்ட் லெட்டர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுங்க. அலாட் allotment letter, intimation of allotment of G P F account number. ஜிபிஎஃப்ல, அதாவது இந்த ஜிபிஎஃப்ல யாரை நீங்கள் நாமினியாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷேர் வந்து கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ICDS, பேசிக் பே, இதெல்லாம் அவங்க பேர் எல்லாமே இருக்குது, ஜாயினிங் டேட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து யாரை வந்து நாமினியாக போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கோ உங்களுக்கு அடுத்தபடியோ நீங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து போய் சேரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிங்க. ஆதார் நம்பர் கம்பல்சரி மேண்டேட்ரியாக நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? ஆதார் நம்பர் ஆட் பண்ணுறது எப்படின்னா இதில் பேக் வந்துருங்க. பேக் வந்தது ஆதார் அப்டேட் அப்படின்னு இருக்கும். இது ஆதார் அப்டேட் கொடுத்துருங்க. ஆதார் அப்டேட் கொடுத்து இங்கே வந்து உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணி சப்மிட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஆதார் அப்டேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு அங்கன்வாடியில் ஒர்க் பண்ணுற ஒரு ஊழியராக இருக்கட்டும் அல்லது சத்துணவில் ஒர்க் பண்ணுற ஒரு ஊழியராக இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதம் மாதம் பிடிக்கக்கூடிய ஒரு வைப்புத்தொகை ஜிபிஎஃப் வந்து எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.